ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் புளிச்சக்கீரை கடையல். புளிச்சக்கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சிங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் புளிச்சக்கீரை கடையல் செஞ்சுருக்கோம். இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டு கடைஞ்சிருக்கோம். ரொம்பவே எனக்கு பிடிக்கும். யாருக்கெல்லாம் புளிச்சக்கீரை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வாரத்திலேயே எங்கள் ஊரில் வந்து ரெண்டு மூணு டைம் மழை பெஞ்சிருச்சு. அதனால் காடு ஓட்டணும்னு சொல்லிட்டு காடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க அத்தை. காட்டில் இருக்க சின்ன சின்ன கல்லெல்லாம் பொறுக்கி ஓரமாக கொட்டிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி சீசன். இந்த சீசன் டைமில் வாங்குனீங்க அப்படின்னா புளி வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ போல் வாங்கி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா புளி வந்து பழைய புளி ஆகிடும். புது புளியை விடவே பழைய புளி யூஸ் பண்ணுறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கலர் மட்டும்தான் வந்து பிளாக்காக இருக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அது உடம்புக்கு நல்லது. புது புளி யூஸ் பண்ணும்போது உடம்புல இருக்கிற ரத்தத்தெல்லாம் வந்து அப்படியே சுண்டி இழுத்துடும். அதனால் புளி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பழைய புளியாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி புளி வாங்கி க்ளீன் பண்ணி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன்.